இன்றைய வேதவசனம் யோவான் பதினாறு இருபத்தி மூன்று. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு தருவார். நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம் சீடர்களை பார்த்து இந்த வார்த்தையை சொன்னார். என் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு தருவார் என்று. அன்றியும் அவருடைய நாமம் வல்லமையுடையது. நம் கிறிஸ்துவின் நாமம் என்ன? இம்மானுவேல். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம் என்ற வார்த்தையின்படி அவருடைய நாமம் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று உறுதியை தருகிறது. இந்த நம்பிக்கையோடு நம் பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்வதை தேவன் தருவார். எங்களோடு என்றும் இருந்து எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்யும் எங்கள் இம்மானுவேலரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.